வணக்கம், நான் சைதை மீனா. நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா? சந்தோஷம். இன்றைக்கி என்ன பத பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த உளுந்து உளுந்தில் உள்ள நன்மையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம க சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, காத்தால இட்லி தோசை எதுனா சாப்பிட்றோம், அப்பால மத்தியானம் சோறு சாப்பிட்றோம், நைட்டுக்கு போனால் போதும்னு ரெண்டு சப்பாத்தி துண்ணு வைக்கிறோம், அவ்வளோதான். நல்லா இருக்க சொல்லவே நல்லா உடம்பு சரியில்லாத போய் அப்பால டாக்டர் இத்த இத்த சாப்பிடுங்கன்னு சொல்கிறது சொல்லிட்டு அப்புறம் அத்தை ஃபா ஃபாலோ பண்ணுறத விட நம்ம நல்லா இருக்க சொல்லவே அந்த நல்ல பொருளுங்களெல்லாம் சாப்பிட்டு நம்மளை நல்லா வச்சுக்கிறது நல்லது. என்ன நம்ம நல்லா இருக்க சொல்லவே நல்லதை சாப்பிட்டு நல்லா இருக்கிறது நல்லது. இப்போது இட்லி சாப்பிட்றான்னு வைங்களேன், அதில் வந்து கால் பங்கு தான் உளுத்தம்பருப்பு இருக்குது, மூணு பங்கு அரிசி தான். இல்லை அந்த இட்லியை விட்டுட்டு நீங்கள் இடியாப்பம் ஆப்பம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கூட அதெல்லாம் கூட அரிசி தான், அது ஒரு அரிசி தான். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த கார்போஹைட்ரேட்டுன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான் நம்ம உடம்புல அதிகமாக சேருது. இப்போ வந்து அதை விட மோசமாக என்ன பண்ணுறாங்க தெரியுமா? நிறைய வீடியோவில் நான் பார்த்துக்கிறேன். உளுந் உளுத்தம்பருப்பை குறையா போடுறதுக்கு என்னென்ன டெக்னிக்குன்னு சொல்லி தராங்க. நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கோச்சுக்காதீங்க. ஆறு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் உளுந்து, அல்லாங்காட்டி எட்டு டம்ளர் அரிசி ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு இவன் தான் போடுறாங்க. அப்போ அந்த உளுந்தை அதில் ஏதோ அதில் கொஞ்சம் அந்த இட்லி தோசையில் கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேருதே, அது நம்மளுக்கு நல்லது தானே, அத்தை வந்து குறைச்சிட்றாங்க. சரி, அப்படி செய்தே சாப்பிட்டா இட்லி வர்றது எப்படின்னு பார்க்குறாங்க. அதை சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன நோய் வருதுன்னு பாருங்க, அத்தை தான் பார்க்கணும். எது உடம்புக்கு நல்லது அத்தை செய்யணும். அத்தை விட்டுட்டு உளுந்தை குறைக்கிறது எப்படி அப்படின்னு, அது எவ்வளோ நல்ல பொருள்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா நம்ம வந்து அத்தை குறைக்கணும்னு சொல்ல மாட்டோம். ஜாஸ்தியாக அரிசி போட்டுட்டு உளுந்து தமா துண்டு தமா துண்டு போட்டு இட்லி தோசைன்னு ச செய்கிறது அது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த உளுந்து உளுத்தம்பருப்புனால என்னென்ன அந்த காலத்தில் வந்து உடச்ச உளுந்து தான் அவங்களா வீட்லேயே வந்து இந்த திருவன்னு ஒன்று இருக்கும், அதில் அதில் போட்டு அந்த முழு உளுந்தை ரெண்டு ரெண்டாக உடச்சி அத்தை புடச்சி நொறுங்கெல்லாம் தனியாக வச்சு அத்தை வச்சு எதுனா பழகா அதை அத்தை வச்சு என்ன செய்வாங்கன்னா களி தான் செய்வாங்க. நல்லா அரைச்சி மாவை அரைச்சி அந்த நொறுங்களை களி செய்வாங்க. அப்பால என்னென்னா முழு அந்த உடச்ச அரை அரையாக இருக்குது பார்த்தீங்களா, அதை புடச்சி நல்லா தெளிவாக வச்சுப்பாங்க. அதை வந்து இட்லி தோசைக்கு போடுவாங்க. அதில் வந்து அதில் தோலோடு இருக்கிற உளுந்துன்றதுனால அதில் நம்மளுக்கு நிறைய சத்து இருக்குது. அந்த காலத்தில் அப்படி போட்டுன்னு இருந்தாங்க. அப்போல்லாம் அப்படி அப்படியே சொல்லுவாங்க, அந்த மாவாட்டுறதுனால பொம்பளைங்களுக்கு அவ்வளோ இது இருந்தது, அதெல்லாம் விட்டுட்டாங்க வச்சுட்டாங்க. அதெல்லாம் சும்மா. இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே எது நம்ம ஆம்பளைங்க நம்ம மாவு ஆட்டின்னு இருந்தாங்க அந்த காலத்தில் இல்லை, அவங்களுக்குமே இல்லை தெம்பு சத்து எல்லாம் குறையா தான் இருக்குது. இப்போ இந்த உளுந்தில் உளுத்தம்பருப்பில் க கருப்பு உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் என்னென்ன சத்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் இருக்குது, கொல் கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, அப்பால வந்து நார் சத்து இருக்குது, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த உளுத்தம்பருப்பு வந்து செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது ஆன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அப்பால வந்து எடை வேற குறைக்குமா, நம்மளுக்கு வந்து தேவையில்லாத சதை அந்த மாதிரி இருக்கிறது எடையில குறைக்குமா இந்த கருப்பு உளுந்து, உளுத்தம் கருப்பு உளுந்து. நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பசங்க பொண்ணு பொண்ணு பொம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வந்துச்சுனாக்கா அத்தை முப்பது முப்பது நாள் ரெஸ்ட்டில் வச்சுருப்பாங்க. முப்பது நாள் ரெஸ்ட்டில் வச்சு அதுக்கு அவ்வளோ சத்தான பொருளெல்லாம் கொடுப்பாங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த கருப்பு உளுந்து தான். இந்த கருப்பு உளுந்தில் களி செய்து அதுங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் இது பேர் உக்குளின்னு சொல்லுவாங்க. செய்து முப்பது நாளும் அதுக்கு அந்த பொண்ணுக்கு சாப்பிட கொடுப்பாங்க. அதனால தான் அந்த குழந்தைக்கு நல்லா எலும்பெல்லாம் ஆரோக்கியமாக இருந்து பிரசவ காலத்தில் அதை எளிமையாக ஆக்குது, எளிதாக ஆக்குது. இப்போ மாதிரி போன உடனே இது சிசேரியன் ஆன்ற இதெல்லாம் இல்லாத இப்போ அது அந்த எலும்பு பலமாக இருக்கிறதுனால சுகப்பிரசவத்துக்கு வழியாக இருந்தது அது. அதெல்லாம் இப்போ நம்ம விட்டுட்டோம். இப்போ வந்து இந்த கருப்பு உளுந்துனால என்னென்ன நன்மைன்னா மன அழுத்தம் வேற குறையுமா. ஆம்பளைங்களாக இருந்தாலும் சரி, பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுக்காரங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாலும் இருந்தாலும் சரி, எல்லாம் எல்லாருக்குமே பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதான் செய்யும். இருக்கும்போது அது வந்து மன அழுத்தமாக மாறாத இருக்கணும்னாக்கா நம்ம வந்து த வானா ஆணு விட்டுட்டதெல்லாம் சாப்பிடணும். இந்த கருப்பு உளுந்து வந்து மன அழுத்தத்தை குறையுதான், மன அழுத்தமே இல்லாத ஆக்குன்றாங்க.
அப்போல்லாம் எலும்புக்கு நல்லதுன்னு சொல்லிட்டேன். கால்சியம் இருக்குது, எலும்புக்கு நல்லது அது. அப்போல்லாம் நரம்பு மண்டலத்தெல்லாம் அது என்னென்னா ஆரோக்கியமாக வைக்குதான். நரம்பு மண்டலத்தெல்லாம் ஆரோக்கியமாக வைக்கிது, வலுவாக்குது. அப்போல்லாம் அதனால என்னென்னா நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கும்போது ரத்த ஓட்டங்கள்லாம் சீராக இருக்கும். அதனால என்னென்னா இருதயத்தையும் பலப்படுத்துது ஆன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து தோலுக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. கேட்டால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும், எம்மா விஷயம் இருக்குது பாருங்க. தோலுக்கு நல்லது, முடி வளர்ச்சிக்கு நல்லது. அப்பால வந்து நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு கீழே விழுந்துட்டாங்க வச்சுட்டாங்க, வெளியில் காயம் எதுவுமே இல்லைன்னு வைங்களேன், உள்காயம் எதுனா இருந்ததுனாக்கா அது வந்து இந்த உளுந்து சாப்பிட சொல்ல அதுவும் வந்து அந்த உள்காயத்தை அது வந்து ரத்தத்தில் சேரும்ல அதோட சத்து. அப்போ வந்து அந்த உள்காயங்களை கூட நம்மளுக்கு தெரியாத உள்காயத்தை கூட சரி பண்ணும் ஆன்னு சொல்கிறாங்க. அப்பால பார்த்தீங்கன்னா தோல்லெல்லாம் எதுனா தழும்புங்க இருந்துச்சுனாக்கா அது கூட நம்ம இதை தொடர்ந்து சாப்பிட சொல்ல அத்தை கூட தழும்புங்களை கூட மறைய செய்யும்ன்றாங்க. அப்பால வெயிலில் சுற்றுறவங்களா வேலை இருக்கும் யாருக்காவது, வெயிலில் சுத்த போய் சுற்றுறதே வேலையாக இருக்கும். எத்தனையோ பேர் பார்க்குறோம்ல, இந்த அலுமினிய சாமான் எடுத்துன்னு வருவாங்க, பழம் விற்கிறவங்க, எல்லாருமே இந்த அன்னாட காட்சி தொழில் செய்கிறவங்க எல்லாமே நிறைய வெயிலில் அலைவாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த சூரிய ஒளியால் தோல் கருக்குது பார்த்தீங்களா, அத்தை கூட இது சரி பண்ணுன்னு சொல்கிறாங்க. அத்தை கூட இந்த கருப்பு உளுந்த ச உளுந்து சாப்பிட்டோன்னா தொடர்ந்து சாப்பிட்டுனே வந்தோம்னாக்கா என்னென்னவோ செய்யலாம். இப்போ தான் அந்த எல்லாம் பயரெல்லாம் சேர்த்து உருண்டை சத்து உருண்டை செய்கிறாங்க, அதில் இந்த கரு கருப்பு உளுந்தை சேர்த்துக்கலாம். அல் இல்லைனாக்கா இதை தனியாக செய்து சாப்பிட்றதே ரொம்ப நல்லது. நல்லா வறுத்துட்டு மிக்சியில் மிஷினில் கொடுத்து அரைச்சின்னு வந்து அதில் இந்த வெல்லம் சேர்த்து செய்யலாம். வெல்லம் கருப்பட்டி கிடைக்காத பட்சத்தில் உங்களுக்கு வந்து வெல்லம் சேர்த்து செய்யலாம். சர்க்கரை வேணாம், சீனி வேணாம் வேணாம். இப்படி செய்து இத்தை மட்டுமே நம்ம டெய்லி ஒவ்வொரு உருண்டை சாப்பிட்டுன்னு வந்தால் நமக்கு அது வந்து சரியான முறையில் அந்த உளுந்து கர உ உணவானது வேலை செய்து நம்மளுக்கு இத்தனை நல்லதையும் செய்யும். இல்லாட்டி நம்ம ஆடிக்கு ஒரு தரம் அமாவாசைக்கு ஒரு தரம் சாப்பிட்டுட்டு நான் துண்ண இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே சரியாகல ஆன்னு சொல்கிறதுல ஒன்றும் இது இல்லை. அப்பால இது ரத்த சோகை இருந்தாக குறை குறைக்க சரி பண்ணும். அதாவது இரும்பு சத்து குறையா இருக்குதுன்னு வைங்களேன். இரும்பு சத்து குறையா இருந்தாக்க அந்த பசங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா அம்னீஷியான்னு, ஐயோ சாரி, அனி அம்னீஷியா இல்லை, அம்னீஷியாங்கிறது ஒரு ஞாபக மறதி நோய். அது அனிமிக்கான்னு சொல்லுவாங்க. அனிமிக் இரும்பு சத்து குறையா இருந்துச்சாக்கா அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து ரொம்ப மெலிஞ்சு போய் ஒரு ஒரு மாதிரியா பார்க்கறதுக்கே ஒரு மாதிரியா இருப்பாங்க. அதை பார்த்தாலே தெரியும் இது ரத்த சோகைன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிற குழந்தைங்களுக்கு இது அதுங்களுக்கு பிடிச்ச மாதிரி எதுனா செய்து தந்தா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் குழந்தைங்களுக்கு வந்து பழக்கணும். அதுங்களுக்கு ஒரே அடியாக திணிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி அது செய்துன்னு வந்தாக்கா அந்த ரத்த சோகைக்கு நல்லது. ரத்தம் வந்து அதுங்களுக்கு வந்து நல்லா ஊறும்னு சொல்லுவாங்க. ரத்தம் விருத்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே இந்த உளுத்தம்பருப்பில் இருக்கிற நன்மைங்க. நம்ம வந்து இப்போ இட்லி தோசை போடுறது வந்து இந்த வெறும் வெள்ளை உளுந்தை வாங்கி அத்தை போடுறோம். சரி, அத்தையாவது ஒழுங்காக போடலான்னு சொன்னாக்கா அது இல்லை. இப்போ உளுந்தை குறைச்சிட்டு வெறும் அரிசிவே நிறைய போடுறாங்க. அத்தை விட்டுருங்க இனிமே, அத்தை விட்டுருங்க இனிமே. அதனால நம்ம பெரிய பண மூட்டையை கட்டின்னு போக போகிறதில்ல. இந்த அவ்வளோ உளுந்து குறைய குறையா போடுறதுனால என்ன கிடைக்க போகுது? நாங்கள்லாம் எப்படி போடுவோன்னா நாலுக்கு ஒன்று அப்படி தான் போடுவோம். ஒரு கிலோ அரிசி போட்டால் கால் கிலோ உளுந்து போடுவோம். ஒரு நாலு டம்ளர் அரிசின்னு வைங்களேன், ஒரு டம்ளர் உளுந்து போடுவோம். அப்போ தான் உளுத்தம்பருப்பு போடுவோம். அப்போ தான் வந்து அது சரியாக வரும். நம்ம வந்து சீக்கிரமே நொதிச்சு போகிற அரிசியில் வந்து நம்ம அந்த உளுந்தை குறைச்சி போடுறதுனால அது உங்களுக்கு சாஃப்டாக தெரியுது உங்களுக்கு. அப்படிலாம் இல்லை, இந்த மாதிரி செய்யணும். அதை கூட என்ன செய்வாங்க தெரியுமா? இந்த வீடியோவில் காமிக்க சொல்ல எட்டு டம்ளர் அரிசியே ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அத்தை என்ன செய்வாங்கன்னாக்கா காத்தால ஆட்டி வச்சு சாயங்காலம் சாயங்காலம் ஆட்டி வச்சுட்டு காத்தால பார்க்க சொல்ல பொங்கி வந்திருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கலக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, மேலால எடுத்து ஊற்றணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப தப்பு. கணா நாங்கள்லாம் மாவாட்டி வச்சோம்னாக்கா முதல் நாளே மாவெல்லாம் ருப்பி வச்சோம்னாக்கா காத்தால எழுந்திரிச்சு நல்லா கலக்கிட்டு தான் ஊற்றுவோம். இட்லி சாஃப்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் ஐடியாலாம் வந்து உடம்புக்கு நல்லதில்லை. அரிசி ஜாஸ்தியாக போட்டு இன்னும் தான் நம்ம நோயை இழுத்து வச்சுன்னு இருக்க போகிறோம். உளு உளு உளுத்தம்பருப்பை கம்மியாக போட்டு இட்லி இப்படி இருக்குது பாருங்க, பொசு பொசுன்னு இருக்குது, வெள்ளை வெள்ளைன்னு இருக்குதுன்றதில் வெள்ளையாகவே இருக்கக்கூடாது. முதல்ல வெள்ளையாகவே இருக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் அதிக வெள்ளை, உப்பு முதல் கொண்டு அதிகமாக வெள்ளையாக இருந்ததுனால அதெல்லாம் நோய் தான் நம்மளுக்கு. அப்படியே கிடைக்கிற உப்பு வேற, உப்பை நல்லா சுத்தப்படுத்தி வெள்ளை வெள்ளையர்னு கிடைக்கிற உப்பு வேற. அது மாதிரி தான் அரிசியும் கூட. சாப்பிட்ற அரிசி வந்து நம்மளுக்கு இந்த ரேஷன் அரிசி ஆட்டம் கலர் இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து நம்ம உடலுக்கு நல்லது. இல்லங்காட்டி அத்தை நல்லா இது பண்ணுவாங்க, பாலிஷ் பண்ணிட்டு வெள்ளை வெள்ளையேர்னு இருக்கிற அரிசியை சாப்பிட்றோம், அதில் ஒன்றுமே இல்லை நம்மளுக்கு. அப்படி ஒன்றுமே இல்லாததுலையும் இன்னொன்று நம்ம வந்து எதுனா செய்து அதை கம்மி பண்ணி இப்போ நான் காமிக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செய்கிறதெல்லாம் நல்லதே கிடையாது. நம்ம சாப்பிட்ற பொருள்கள் வந்து ரொம்ப பச்சையாக இருக்கணும், பச்சையாக இருக்கணும், செவப்பாக இரு சிவப்பாக இருக்கணும். அந்த மாதிரி பொருள்கள் வந்து இந்த ப்ரௌனிஷ் அரிசிலாம் வந்து ப்ரௌன் கலராக இருந்ததுன்னா தான் நம்மளுக்கு நல்லது. அது மாதிரி உளுத்தம்பருப்பெல்லாம் கருப்பு உளுந்து இருந்தால் தான் நல்லது. நீங்கள் இட்லி தோசைக்கு எப்போனா போடுங்க, தோல் உளுந்து போட்டு களைஞ்சிட்டு அந்த தோல் நீக்கிட்டு கூட நீங்கள் போடுங்க, அப்போ கூட அது சத்து தான். அது போக இந்த கருப்பு உளுந்தை வந்து எதுனா பசங்களுக்கு செய்துக்கு அப்படியே தோலோ தோல் இருக்கிற மாதிரியே செய்து கொடுங்க, ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு நம்ம வந்து நல்லா சா நல்லா சாப்பிட்றோம், நல்ல பொருள் சாப்பிட்றோன்னு சொல்லிட்டு பாதம் மாறி போனதுனால தான் இன்றைக்கி பல விதமான வியாதிங்க நம்மளை வாட்டுது. அந்த வியாதியெல்லாம் நம்ம திரும்பி துரத்தி அடிக்கணும்னு சொன்னாக்கா சாப்பாடை மாற்றிக்கிறது நல்லது. அவ்வளோதான், நல்லதுக்கு தான் நான் சொன்னேன். அப்பால வரேன்.